பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. யோபு 9ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார் என்று வாசிக்கிறோம். யோபுடைய வாழ்க்கையிலே அவன் கடந்து வந்த எல்லா சோதனைகளையும் வேதனைகளையும் நாம் பார்க்கிறோம். அவற்றையெல்லாம் தாங்க தேவன் பலன் கொடுத்ததே மிகப்பெரிய அதிசயம். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார் என்று சொல்லுகிறார். எடுத்ததை தேவன் மீண்டும் கொடுப்பார் என்ற ஒரு அசையாத நம்பிக்கை இருந்ததினாலே தான் அவன் சகலவற்றையும் மீண்டும் பெற்றுக்கொண்டான். இது ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்கள். அதே போல உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் ஏதோ ஒரு காரியத்தை செய்து கொண்டே தான் இருக்கிறார். ஏனென்றால் கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிற நல்ல தேவன். ஆகவே தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே செய்கிற எல்லா காரியங்களையும் நீங்கள் உற்று கவனித்தீர்களானால் நம்மால் அது ஆராய்ந்து முடியாததாக, எண்ணி முடியாத அதிசயமாக இருக்கும். நாம் தான் அநேக நேரங்களிலே அவிசுவாசத்தினாலே அவர் செய்கிற காரியங்களை நாம் நினையாமல் போகிறோம். பார்க்க கூடாதவர்களாய், அனுபவிக்க கூடாதவர்களாய் மாறி போய்விடுகிறோம். ஆனால் தேவன் மாறாதவர். அவர் உங்களுடைய வாழ்க்கையிலே ஏதோ ஒரு காரியத்தை உங்களுக்காய் செய்து கொண்டேதான் இருக்கிறார். யோபு 37:5 அவர் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை செய்கிறாராம். நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் உங்களுடைய கனவுகளுக்கும் கற்பனைகளுக்கும் மேலாக உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் பெரிய காரியங்களை செய்ய அவர் போதுமானவர். யோபுவினிடத்திலே ஒரு நம்பிக்கை இருந்தது. அவர் என்னை கொன்று போட்டாலும் நான் நம்பிக்கையாயிருப்பேன் என்று. அப்படிப்பட்ட தேவ நம்பிக்கை உங்களிடத்திலே காணப்படுமானால் தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் மிகப்பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறவராகவே இருக்கிறார். அநேக நேரங்களிலே நீங்கள் மனிதர்களுடைய வார்த்தைகளினாலே, செயல்களினாலே, பார்வைகளினாலே ஒடுக்கப்பட்டு போயிருக்கலாம். ஆனால் தேவன் சொல்கிறார், ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் அவர் நீதியையும் நியாயத்தையும் செய்கிற நல்ல தேவனாகவே இருக்கிறார். நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கும் பொழுது தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களாய் இருப்பீர்களானால் தேவன் உங்களுக்கும் உங்கள் சந்ததிக்கும் சதா காலமும் அவர் தம்முடைய கிருபையை விளங்க பண்ணுகிற நல்ல தேவனாயிருக்கிறார். ஏனென்றால் கர்த்தர் எனக்காய் யாவையும் செய்து முடிப்பார் என்று சங்கீதக்காரன் சொல்கிறார். ஆகையால் உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது. அவர் யாவற்றையும் உங்களுக்காய் நேர்த்தியாய் செய்கிற நல்ல தேவனாய் இருக்கிறார். சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, கர்த்தர் தமக்கு சித்தமான யாவற்றையும் செய்கிறாராம். எங்கெல்லாம் செய்கிறார் என்றால் வானத்திலும் பூமியிலும் சமுத்திரத்திலும் எல்லா ஆழங்களிலும் கர்த்தர் தமக்கு சித்தமானதையெல்லாம் செய்கிறார் என்று சங்கீதம் 135:6 வாசிக்கிறோம். வானத்திலும் பூமியிலும் சமுத்திரங்களிலும் எல்லா ஆழங்களிலும் தமக்கு சித்தமானதை செய்கிற தேவனுக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் தம்முடைய சித்தத்தை வெளிப்படுத்த போதுமானவராகவே இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் உங்களுக்கு துணை செய்கிறவராக இருக்கிறார். ஆகவே என்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார் என்று ஏசாயா 50:9 வாசிக்கிறோம். ஆகவே தேவனுடைய சன்னிதானத்திலே நீங்கள் நிற்கும் பொழுது நீங்கள் தேவனிடத்திலே என்ன கேட்க வேண்டும்? தேவன் என்னை அற்புதமாய் ஆச்சரியமாய் நடத்துவதற்கு நான் எப்படி வேண்டிக் கொள்ள வேண்டும் என்று நீங்கள் அறியாமல் இருந்தால் கூட ஆவியான தேவன் உங்களுக்காய் வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு இந்த பிதாவின் சமூகத்திலே வேண்டுதல் செய்கிறவராகவே இருக்கிறாராம். ஆகவே இப்படிப்பட்ட நல்ல தேவனை நாம் தெய்வமாக கொண்டிருக்கிறோம். அவர் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் எண்ணி முடியாத, ஆராய்ந்து முடியாத, சொல்லி முடியாத பெரிய காரியங்களை அவர் செய்து உங்களை மகிமைப்படுத்த போதுமானவர். ஆமேன். ஜபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். அவர் தம்முடைய கண்களை நீதிமான்களை விட்டு விலக்காமல் அவர்களை ராஜாக்களோடு கூட சிங்காசனத்திலே ஏறவும் உயர்ந்த ஸ்தானத்திலே என்றென்றைக்கும் உட்காரவும் செய்கிறார் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, உம்மை நோக்கி பார்க்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே உம்முடைய கண்கள் நோக்கமாய் இருக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். அவர்களை உயர்ந்த ஸ்தானங்களிலே ஏறி இருக்க செய்து கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத, பார்த்திராத, அவர்கள் நினைத்திராத பெரிய அதிசயமான காரியங்களை செய்து தம்முடைய நாமத்தை கர்த்தர் மகிமைப்படுத்துவீராக. ஆண்டவரே ஸ்தோத்திரம். பிள்ளைகளுக்காய் நீர் ஆண்டவரே ஸ்தோத்திரம் உண்டு பண்ணி வைத்த நன்மைகளை அவர்கள் சுதந்திரிக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. காத்துக்கொள்ளும் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.